பணம் இருந்தால் மனம் இருக்காது, மனம் இருந்தால் பணம் இருக்காது. ஆனால் ஹாசிம் உமர் அவர்களுக்கு இரண்டும் இருக்கிறது. காயத்ரி விக்ரமசிங்க புகழாரம். ஹாசிம் உமர் பவுண்டேஷன் தொடர்ந்தும் கல்விக்கான ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றது. இதன் அடிப்படையில் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் 16வது நிகழ்வு இன்று கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் அமைந்திருக்கின்ற அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் மேலும் உரையாற்றிய கொழும்பு மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் காயத்ரி விக்ரமசிங்க, தலைநகரில் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை ஹாசிம் உமர் முன்னெடுத்து வருகின்றமைக்கு நான் பாராட்டை தெரிவிக்கின்றேன். குறிப்பாக கல்விசார் பணிகளுக்கு உதவி செய்தமை மிகவும் வரவேற்புக்குரியது. இதற்கு மக்கள் பிரதிநிதியாக எங்களது ஒத்துழைப்பு என்றும் கிடைக்கும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கட்டான, குளியாப்பிட்டிய, கண்டந்தோட்ட, கேகாலை, ஹுன்னஸ்கிரிய, கண்டி, குருந்துவத்த, காலி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இதன்போது கணனிகளை பெற்றுக்கொண்டனர். இன்றைய இந்த நிகழ்வில் சிரேஷ்ட ஊடகவியலாளரும் பத்திரிகை ஆணைக்குழுவின் முன்னாள் பணிப்பாளருமான அமீர் ஹுசைன், கொழும்பு மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் காயத்ரி விக்ரமசிங்க, முகமது சித்திக், தினகரன் மற்றும் தினகரன் வாரவஞ்சனியின் பிரதான செய்தி ஆசிரியர் செந்தில் வேலவர், சுயாதீன தொலைக்காட்சியின் முன்னாள் பொதுமக்கள் தொடர் அதிகாரி நாலக ஹேமந்த, சுயாதீன தொலைக்காட்சி வசந்தம் செய்தி பிரிவின் பிரதி முகாமையாளர் சித்தி ஹனிப்பா, தமிழன் பத்திரிகையின் ஆசிரியர் அப்துல் மஜீத் ஜாஃபர், ஹாசிம் உமர் ஃபவுண்டேஷன் பணிப்பாளர் மரியம் ஹாசிம், சுகாதார மற்றும் அமைச்சின் ஊடக ஆய்வு அதிகாரி ஜிஃப்ரியா இப்ராஹிம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நன்றி உரையினை ஊடகவியலாளரும் கலைஞருமான ராதா மேத்தா அவர்கள் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.